நடிகர் ஆமிர் கான் முதலீட்டில் உருவாகியிருக்கும் சிட்டாரே ஜமீன் பர் திரைப்படத்தில் இருந்து தாமரை என்கிற சொல்லை நீக்கிவிட்டு படத்தின் தொடக்கத்தில் பிரதமர் மோடியின் மேற்கோள்களை ஒளிபரப்ப வேண்டும் என்கிற கட்டளையை படக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளதா திரைப்படம் நாளை திட்டமிட்டபடி வெளியாகிறது.
ஆமிர் கான் நடித்துள்ள சித்தாரே ஜமீன் பர் என்கிற திரைப்படம் நாளை ஜூன் 20 அன்று திரையரங்குகளில் வெளியாகவிருக்கிறது. இந்த நிலையில் கீழடி அறிக்கையைப் போல் திருத்தங்கள் மேற்கொண்டால்தான் படம் வெளியிடப்படும் என திரைப்பட தணிக்கை வாரியம் ஆணையிட்டது. முதலில் சித்தாரே ஜமீன் பர் திரைப்படத்தில் 2 காட்சிகளை நீக்க வேண்டும் என திரைப்பட தணிக்கை வாரியம் அறிவுறுத்தியிருந்தது. ஆனால் படத்தின் முதலீட்டாளரும் நடிகருமான ஆமிர் கான் காட்சிகளை நீக்க முடியாது என மறுப்பு தெரிவித்து விட்டார். இது தொடர்பாக அவர் ஆணையத்திடம் மேல்முறையீடு செய்திருந்த நிலையில் 5 திருத்தங்களை மேற்கொள்ள தணிக்கை வாரியம் பரிந்துரைத்தது. இதன்படி படத்தின் தொடக்கத்தில் காட்டப்படும் பொறுப்பு துருப்பு வாக்கியங்களை மாற்ற வேண்டும். அத்துடன் படத்தின் தொடக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் மேற்கோள்களை சேர்க்க வேண்டும். படத்தில் மைக்கேல் ஜாக்சன் என்கிற சொல்லை காதல் பறவைகள் என மாற்ற வேண்டும். அதேபோல் பிசினஸ் உமன் என்கிற சொல்லை பிசினஸ் பர்சன் என மாற்ற வேண்டும். குறிப்பாக தாமரை என்கிற சொல்லை நீக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது. இதை படக்குழு ஏற்றுக்கொண்டதால் நாளை எந்த சிக்கலுமின்றி நாடு முழுவதும் சித்தாரே ஜமீன் பர் திரைப்படம் வெளியாகவிருக்கிறது.